வெள்ளிய வந்து கிஃப்ட்டா குடுக்கலாமா?
தாராளமா குடுக்கலாம்.
ஏன்னா பொதுவா ஒரு ஒரு பெண் வயசுக்கு வந்தாலோ, இல்ல கல்யாணம் ஆச்சுனாலோ ஃபிரெண்ட்ஸோ இல்ல ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, வெள்ளி குத்து விளக்கு குடுப்பாங்க. இல்லாட்டி வெள்ளியில வந்து ஒரு சின்ன குடுவ மாரி குடுப்பாங்க. இந்த மாரி விளக்கு அ குங்குமச்சிமிழ்லாம் குடுப்பாங்க. இதெல்லாம் என்ன மீன் பண்ணும்?
குங்குமச்சிமிழ் குடுக்குறது மாங்கல்ய பலத்தை ஏற்படுத்தி குடுக்கும். பெண்ணுக்கு வந்து கல்வி திறனை ஏற்படுத்தி குடுக்கும். அகல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவளோட ஒழுக்க நிலைய சீர்படுத்தி குடுக்கும். குத்து விளக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அது கல்யாணத்துக்கு தான் குடுக்கணும். குத்து விளக்கும், அந்த காமாட்சி அம்மா விளக்கும் கல்யாணத்துக்கு குடுக்குறது சிறப்பு. நெறைய பேர் வந்து இந்த காமாட்சி அம்மா விளக்கெல்லாம் குடுக்க மாட்டாங்க. வெள்ளியில டம்ளர் குடுப்பாங்க, கிண்ணம் குடுப்பாங்க. இப்ப உள்ள ட்ரெண்ட் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஃப்ரெண்டு கல்யாணமா எல்லாரும் காச போட்டுட்டு காமாட்சி அம்மா விளக்கு வாங்கி தராங்க. காமாட்சி அம்மா விளக்கு வாங்கி குடுத்தாலும் அவங்க ஏத்த போறதும் கிடையாது. தாய் வீட்லேருந்து குடுத்த விளக்கையோ, இல்லன்னா தான் வாழ போற வீட்ல இருக்க விளக்க தான் ஏத்துவாங்க. இந்த விளக்கெல்லாம் சும்மாவே தான் கிடக்கும். ஒரு விளக்க அ வாங்கிட்டு தீபம் ஏத்தாம அப்படியே வச்சிருக்கிறது, அதுவே கர்ம தோஷத்தை ஏற்படுத்தி குடுத்துரும். அப்ப என்ன செய்யலாம்? யூஸ்ஃபுல்லான பொருட்கள எடுத்து குடுத்தரலாம். ஒரு தட்டோ, ஒரு வெள்ளி கிளாஸோ அது குடுக்கும்போது அவங்க பயன்படுத்தும்போது எந்த பிரச்சனை. ஆனா இறை நாமத்த போட்டு நீங்க ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கி ஒரு து- துணி சுத்தி ப- பீரோலயே வச்சிருந்தீங்கன்னாக்கா, எப்படி அது பலன் குடுக்கும்? சபிக்க ஆரம்பிச்சுடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, காமாட்சி அம்மா விளக்கெல்லாம் குடுக்குறது வேஸ்ட்டு. இல்லாதவங்க புதுசா ஒரு காதலுக்கு திருமணம் பண்ணியிருக்காங்க, இல்லன்னா ஒரு ஏழ்மையானவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இடத்துல வந்து நீங்க காமாட்சி அம்மா கிஃப்ட் குடுத்தீங்கன்னா, அவங்க கண்டிப்பா அதை ஏத்துவாங்க. ஏத்தும்போது அவங்களுக்கும் நல்லது ஏற்படுத்தி குடுக்கும். நம்ம வாங்கி குடுத்த ஒரு பொருள் ஏத்தும்போது நம்மளோட கர்மாவும் அங்க குறைச்சு குடுக்கும்.